நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிட உள்ளதாக வெளியான தகவலுக்கு இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் நட்சத்திர வீரர் யுவராஜ் சிங் மறுப்பு தெரிவித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியில் ஆல்ரவுண்டராக ஜொலித்த யுவராஜ் சிங் ஏராளமான ரசிகர்களை கொண்ட ஒரு வீரர். இவர் சித்து, கம்பீர், ஹர்பஜன் சிங் வரிசையில் அரசியலுக்கு வர இருப்பதாகவும் பாஜகவில் இணைந்து பஞ்சாப் மாநில குர்தாஸ்பூர் தொகுதியில் போட்டியிட உள்ளதாகவும் தகவல் பரவியது. இது அவரது ரசிகர்கள் மத்தியில் விவாத பொருளாக மாறிய நிலையில் யுவராஜ் சிங் தனது எக்ஸ் தளத்தில் விளக்கம் அளித்துள்ளார். அதில் தாம் மக்களவைத் தேர்தலில் குர்தாஸ்பூர் தொகுதியில் இருந்து போட்டியிடவில்லை என்றும் தனது ஆர்வம் திறமையானவர்களுக்கு உதவுவதில்தான் உள்ளது எனவும் விளக்கம் அளித்துள்ளார். இதனை தனது அறக்கட்டளை மூலம் தொடர்ந்து செய்வேன் என்று யுவராஜ் சிங் கூறியுள்ளார். இவரது விளக்கத்திற்கு ரசிகர்கள் பலரும் வரவேற்பு தெரிவித்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.